அல்ஹம்துலில்லாஹ். அனைத்து புகழும் உலகங்களின் இறைவனான அல்லாஹ்வுக்கே. நமக்கெல்லாம் வழிகாட்டியாக வந்த நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தினரின் மீதும் சகாபாக்களின் மீதும் சாந்தியும் ஆசிகளும் பொழிவதாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று நாம் பேசப்போகிறோம் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு மாபெரும் திருநாயகனாக போற்றப்படும் பிலால் ரழியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை பயணம் குறித்து. அபிஷீனிய நாட்டைச் சேர்ந்த பிலால் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு அடிமையாக இம்மை வாழ்க்கையில் துவங்கியவர். இருந்தபோதிலும் அல்லாவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துரைத்த தௌஹீத் ஏகத்துவம் கொள்கையை உள்ளங்கனிந்தே ஏற்றுக்கொண்டவர். அந்த நேரத்தில் இஸ்லாம் ஏற்கும் அடிமைகளுக்கு எதிராக மிக கொடுமையான வன்முறை நிகழ்ந்தது. பிலால் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதில் முதன்மையானவர். சுடும் மணலில் படுக்க வைத்து நெஞ்சில் பாறை வைத்து முஹம்மதின் இறைவன் யார் என்று கேட்டபோது அவருடைய பதில் அஹதுன் அஹதுன், அவர் ஒரே இறைவன் என்பதே. அதிகாரமிக்கோர் முன் வலிமையற்ற ஒரு அடிமை, ஆனால் உள்ளத்தில் இறைவனின் ஒற்றுமையை மட்டுமே வலியுறுத்திய உன்னத நம்பிக்கை. இதுவே இஸ்லாம் எத்தனை உயரிய மார்க்கம் என்பதை நிரூபிக்கிறது. பிலால் ரழியல்லாஹு அன்ஹு அவர்களை விடுவிக்க அபூபக்கர் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெரும் தொகையை கொடுத்து அவரை சுதந்திரமாக்கினர். மதீனாவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இணைந்து வாழ்ந்த இவர் முதல் முஅத்தீன் அழைப்பாளர் என்ற பெருமையை பெற்றார். அவருடைய பாங்கு அதுவே அர்ஷு வரை சென்று சேரும் பாக்கியமிக்க ஓசை. ஜிப்ரீல் அலை கூட இன்று பிலால் பாங்கு கூறவில்லையே என்று கவலைப்பட்ட அளவு. மக்கா வெற்றிக்கு பிறகு கஃபாவில் முதல் முறையாக பாங்கு சொல்லும் பெருமை இவருக்கே. பிலால் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்ட அன்பும் மரியாதையும் அளவற்றது. அவர்கள் பால் கோப்பையை தவறவிட்டு உடைத்தபோதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாத்து அவருடைய கவனம் என்னை பற்றியதாகவே இருந்திருக்க வேண்டும் என கூறியதை கேட்கும் போது நம்மை நெகிழ வைக்கும் நேர்மை வெளிப்படும். அவர் காலமான இடம் திமிஷ்க். அங்கேயே நல்லடக்கம் செய்யப்பட்டார். எழுபது வயதில் ஹிஜ்ரி இருபதாம் ஆண்டு இறைவனிடம் சென்றார். இன்று நாம் இவரிடமிருந்து எடுக்கும் பாடம்: தன்மையை கடந்த நம்பிக்கை, நன்மை செய்தல், அல்லாவின் திருப்திக்காக வாழும் வாழ்வு. பிலால் ரழியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த உலகில் அடிமை என அழைக்கப்பட்டாலும் சுவனத்தில் ஓர் உயரிய மனிதர். நம்மும் அல்லாஹ்வுக்கு உண்மையாக இருந்தால் அவனுடைய பார்வையில் உயர்ந்தோராவோம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الفسيح.